புளிப்பை பொறுத்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகா பொடி சேர்க்கலாம். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடலாம். கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் விடணும், அப்போ தான் ஊறுகாயெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். மிளகாய் பொடியோட கார நெடி போகிற வரையிலும் நல்லா வதங்கட்டும். லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சம்.